பராசக்தி விழா கொண்டாடப்படவில்லை. நான் வசனகர்த்தா, சிவாஜியின் முதல் படம், விழா எடுக்கப்படவில்லை. அந்த வருத்தம் இன்னும் என் நெஞ்சில் இருக்கிறது. தொன்னூற்று ஒன்பதாவது நாளில் படத்தை நிறுத்திவிட்டார் மெய்யப்ப செட்டியார். அதனால் எங்களுக்கு விழா எடுக்கக்கூடிய வாய்ப்பு இல்லாமல் போய்விட்டது என்று கலைஞர் சொல்லிக் கொண்டிருந்தார். சத்தியம் திரையரங்கில் ஒரு விழா. கலைஞருக்கு இந்த ஆதங்கம், அவர் எவ்வளவு ஆசைப்பட்டிருப்பார், பராசக்தியில் தான் கொண்டாடப்பட வேண்டும், பாராட்டப்பட வேண்டும் என்று. ஏதோ சில காரணங்கள். இந்த கருத்தை முதலமைச்சர், அன்னாள் முதலமைச்சர் கலைஞர்கள் சொல்லிய பிறகு பக்கத்தில் இருந்த சரவணன் ஓடி வந்தார். ஐயா, இந்த கருத்தை நீங்கள் ரெண்டு மூன்று முறை சொல்லிவிட்டீர்கள், எங்கள் மனம் புண்படுகிறது. எங்கள் அப்புச்சியை பற்றி நாங்கள் உயர்ந்த மதிப்பு வைத்திருக்கிறோம். தயவு செய்து இனிமேல் இந்த கருத்தை கூறாமல் எங்களை மன்னிப்பீர்களா என்று கேட்டார். நான் பக்கத்து சீட்ல நான் இருக்கேன், ஆடி போயிட்டேன். ஒரு முதலமைச்சரிட உங்க கருத்தை மாத்திக்க முடியுமா என்று கேட்கக்கூடிய உள்ளம், துணிவு, இதற்கெல்லாம் காரணம் தந்தையார் மீது அவர் வைத்திருந்த மதிப்பு. இன்னும் ரெண்டு செய்தி சொல்லி விடைபெற வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். ஒரு செய்தி, சிவாஜி படத்துக்கு பாட்டு எழுதிட்டு நான் வீட்டுக்கு போயிட்டேன். பத்து நாள் கழித்து என்னை அழைக்கிறார். இந்தாங்க இன்னொரு ஒரு லட்சம் ரூபாய் செக்கு. என்னங்க கொடுத்துட்டீங்களே? நீங்கள் போன பிறகு வாலியை அழைத்து ஒரு பாட்டு எழுத சொன்னோம், ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்தோம். எனக்கு மேலும் ஒரு லட்சம் வேண்டும் என்று வாலி கேட்டார். பேசாமல் கொடுத்து விட்டோம். அப்ப வைரமுத்துவுக்கு மட்டும் ஏன் குறைத்து கொடுத்தோம்? கூப்பிடு வைரமுத்துவ, இந்தா நீங்கள் ஒரு லட்ச ரூபாய் வச்சுக்கோங்க, வாலியும் நீங்களும் எங்களுக்கு இரண்டு கண்கள். யாருக்கு வரும் இந்த உயர்ந்த உள்ளம்?